மன்னன் என்ற பெயரோடு நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறேன். எனக்கோ இரு செல்வங்கள் அயல்நாடு சென்று நாட்டு வளப்பங்களை அறிந்து இன்று தாயகம் வருவதாக செய்தி வந்துள்ளது. அந்த சந்தோஷமான செய்தியை என் மனைவியிடம் தெரிவிக்க வேண்டும். அதற்கு முன்பாக அவைக்கு வரக்கூடிய அவை காவலரை சந்திக்கின்ற போய் வருகிறேன்.
டேய், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே,
மாமன்னர், மாமன்னர், மாமனார், மாமனார், மாமனார்.
வாய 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 வாய.
ஏய்
ஐயா மகாராஜா, நீ காவல்காரனை வாழ்த்துங்க ஐயா.
ஏய் டேய் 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 தான்டா கூப்பிட்டேன்.
டே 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 டிடி இந்தியா. ஏ பலப்பட்டா வாங்க, மாலை இப்படியா போடுவாங்க?
ஓ என்னடா
உன் கழுத்துல பாடுறா பாடுறாங்க.
எப்படிங்க பாத்தியா? ஆமா, எப்படி மாட்டியா?
பாத்தியா?
அப்படியே மாட்டிக்கிறா.
இப்படி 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 இப்படி.
டேய் வாங்க, அனுதினமும் அவைக்கு வந்து மாலை சூடுவதற்குத்தானே இன்று இருவரும் வந்திருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா, தப்பா நினைக்காதீங்க.
இதற்காக என்னடா கொண்டு வந்த?
இந்த மாலை நான் உங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன். ஆனா உங்க கழுத்துல போடல, அது ஒரு காரணம் இருக்குதுங்க. இந்த மாலை வாங்கின கடைக்கு போனங்க.
என்னடா போன?
அந்த கடையில உன்ன மாதிரி ஒரு பெரிய மனுஷன் என்ன பார்த்து கேட்டார், இந்த மாலை யாருக்குன்னு கேட்டார்.
என்ன கேட்டாங்க? கேட்டாங்க.
உடனே நான் சொன்னேங்க, எங்க மகாராஜாவுக்கு தான் மாலை அப்படின்னு நான் சொன்னேன்.
என்னடா சொன்ன? நீ சொன்ன.
அதுக்கு அவர் சொல்றாருங்க, உங்க மகாராஜாவுக்கு மாலை இப்ப போடக்கூடாதுப்பா, அவர் செத்து பாடியில் வைக்கும் போது தான் போடணும், நீ எப்ப சாவ போற?
என்னடா சொன்னாங்க? யார் யார் போற? ஏய் சொன்னவங்கள போய் கேள்றா.
அவங்க தான் சொன்னாங்க.
ஏய் வாடாங்க. பிறகு என்னாச்சு?
அது மட்டும் கிடையாதுங்க ஐயா, இப்ப இந்த மாலை கட்டினவங்க தப்பு பண்ணிட்டுக்கிறாங்க.
என்ன தவறு செய்தாங்க?
நேரா கட்டின்னு வந்து அடியில குண்டா வச்சுக்கிறாங்க.
டேய் மாலையில அடியில குண்டா வச்சிருக்காங்க.
ஆமாங்க, அது மட்டும் கிடையாதுங்க, இப்ப ஏதாவது பாம்பு வைக்கிறாங்க.
டேய் மாலையில ஏன்டா பாம்பு வைப்பாங்க?
டேய், பாம்பு வைக்கிறாங்க.
ஓ பாம்பு வைக்கிறாங்க.
டேய், இந்த மாலையில பாம்பு இருந்தா எங்கடா வைப்பாங்க?
அடிக்கடி வைப்பாங்க.
அடியில வைப்பாங்க.
ஆமா.
அப்படி அடியில பாம்பு இருந்து இந்த மாலை உங்க கழுத்துல போடும்போது அந்த பாம்பு வச்சா என்னடா ஆகும்?
ஆ ஆ பட்டு போயிருந்தே அந்த பட்டா அந்த பட்டு அந்த பட்டு.
எந்த பல்பு இருப்பாங்க? ஏய் வாடாங்க.
என்ன?
என் நாட்டு மக்களுக்கு என் நாட்டில் என்ன குறை இருக்கா?
ஆ
ஐயா, தாங்கள் ஆட்சியிலே,
டேய் தாங்கள் எந்த தாங்கள்ரா?
தங்கள் ஆட்சியிலே முறையிட்டு பார்த்தால குறை என்பதை காணவே முடியாது.
என்னடா சொல்ற?
ஏங்க குறைய கிடையாதுங்க. ஆமா, நீ இருக்கும்போது நாட்டு மக்களுக்கு என்ன குறைவா குறைவா,
டேய் தின்றத்திலேறா குறவா குறையா?
என்ன குறையா குறையா?
டேய் வாடாங்க.
என்ன என்ன?
உங்கள் இரு அழைச்சேன். அயல்நாடு செல்கிற பிள்ளைகள் ஜெயச்சந்திரன் ரவிச்சந்திரன் இருவரின் தாயக செய்தி வந்துள்ளதுடா.
அப்படியா?
ஆமா ஆமாடா ஆமா.
வராங்களா?
என்னடாச்சு?
ரொம்ப சந்தோஷமாயி போச்சு எனக்கு.
அந்த சந்தோஷமான செய்தியை என் மனைவியிடம் தெரிவிக்க வேண்டும்.
யாரு? நம்ம பொண்ணு ஐயா, நம்ம பொண்ணு ஐயா, நம்ம பொண்ணு ஐயாடா.
ஏய்
ஓ என்னடா?
அறிவுதான உனக்கு, புத்தி உனக்கு?
என்ன யாரு?
டேய், இவர் யாரு? நம்ம மகாராஜாடா, நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறா.
ஆமாடா, ஆமா,
பெருமை எடுத்து சொல்ற, பெருமை சொல்ற, அவங்கிட்ட பெருமை எடுத்து சொல்.
அந்த மாதிரி யாரு? நம்ம மகாராஜா. இருடா.
யாருடா
நான் பேசும்போது குறை பேசாத, கோவம் வரும்.
எடுத்து சொல்றேன் அவன்கிட்ட.
நான் பேசும்போது குறை பேசாத, எனக்கு கோவம் ஞாபகம் வச்சுக்கோ. ஏய், அவளுக்கு நம்ப ஒரு மரியாதை இல்ல, ஒரு
ஓ ஏய்
பெருமை எடுத்து சொல்றேன் அவன்கிட்ட. சின்ன பையன் எடுத்து
சின்ன பையனா.
ஆமாடா.
சொல்றேன்.
ஏய், பார்த்தா இல்ல. பாருங்க, நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், எனக்கு கோவம் வரும்னு சொல்லிக்கிறேன்.
அது இல்ல இல்ல.
சும்மா நான் குறை பேசிக்கிறேன். ஏய், அவன் நம்ம பொண்டாட்டி கிடையாது, வேணும் நம்ம சம்சாரம் சொல்லு.
ஓ ஆமாடா.
அடா பாவி, டேய்
உடடே உடடே உடடே.
டேய், சீக்கிரமா சென்று என் மனைவி அழைச்சிட்டு வாடா.
பாப்பா இவன் கொண்டாடுறா.
ராகவனே ரமணா ரகுநாதா,
ராகவனே ரமணா ரகுநாதா,
ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரந்தா. ராகவனே ரமணா ரகுநாதா.
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரந்தா. ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே.
கல்யாண பெண் கூட
வைதேகி ராமா தசரத ராமா,
வைதேகி ராமா தசரத ராமா,
வைதேகி ராமா தசரத ராமா, ஆனந்தா அன்பை தா ராகவனே ரமணா ரகுநாதா.
ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரந்தா. ராகவனே ரமணா ரகுநாதா.
பிராணேசன் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
தியாகேசன் உனை நின்று பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா ஆனந்தா அன்பை தா ராகவனே ரமணா ரகுநாதா.
பார்க்கடல் வாசா பிராணதீனேசா, பாடுகிறேன் பரந்தா
ராகவனே ரமணா ரகுநாதா. வணக்கம். இந்த அனந்தபுரி நாட்டையாளும் மன்னரின் மனைவியாக புனிதவதி என்ற பெயருடன் நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறேன். எனக்கு 2 பிள்ளைகள். மூத்தவனுக்கு ஜெயச்சந்திரன் என்று பெயர் வைத்தேன். இளையவனுக்கு ரவிச்சந்திரன் என்று பெயரிட்டிருக்கிறோம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணவுமாக வளர்ந்து பட்டப்படிப்பையும் முடித்து இன்று நாடு திரும்புவதாக தகவல் வந்திருக்கிறது. இந்த செய்தியை மன்னரிடம் சொல்ல வேண்டும். ஆனால் அனுதினம் வரும் காவலனை காணவில்லையே, யாரெங்கே?
செங்கல்பட்டு செங்கல்பட்டு தூரம் தூரம் செங்கல்பட்டு செங்கல்பட்டு தூரம் தூரம்
என்னடா அம்மா வாயில தோல்?
அம்மா வாயில வாழைப்பழ தோலு.
அம்மா வாயில தான் வாயில தோல் ஏன் வைக்கிற?
தப்பா நினைக்காதம்மா, இப்பெல்லாம் பழத்துல சத்து கிடையாதும்மா, தோல்லாம் வைட்டமின் ஓ சத்துக்குதும்மா.
ஆஹா, ஓஹோ, இப்போ தோல்ல தான் சத்து இருக்குதுன்னு சொல்ல வர.
ஆமா, அதனாலதான் நீ நேரத்துக்கு வரும்போது நேரா கடைக்கு போய் 4 வாழைப்பழம் வாங்கி நல்லா உரிச்சு பழத்துக்கு போட்டு தோல் சாப்பிட்டு வந்துக்கிறோம்.
போய் வாங்கி உரிச்சு உன்ன மாதிரி 4 புத்திசாலிங்க உலகத்துல இருந்தாங்கன்னா போதும்டா. நீ பழம் சாப்பிட்டா எவ்வளவு பெருசாகும்னு கேக்குற.
பழத்துல சத்து கிடையாது, தோலுதான் வைட்டமின் ஓ ஓ ஓ சத்து.
ஓ வந்து இங்க பூந்துகிட்டு இருக்குது.
என்ன?
ஏய், ஆமா, உனக்கு முன்பு ஒரு காதலனை காணவில்லையே.
ஏய் சகோதரா, எடா கூட
அந்த நம்ம சிறிய நம்ம சரியா உடலை அதிபத வயமையா சிறிய போடாது புத்திர அருளியாரி மயிலா ஓய் எனக்கோ எனக்கோ கொடுத்தோ ஒன்னா
வண்ண மயிலா உனக்கும் எனக்கும் உன்னை சேர்ந்தாலே
அந்த நம்ம சிறிய நம்ம சரியா உடலை அதிபத வயமையா சிறிய போடாது புத்திர அருளியாரி மயிலா ஓய் எனக்கோ எனக்கோ கொடுத்தோ
அழகழகு வண்ண மயிலா உனக்கும் எனக்கும் உன்னை சேர்ந்தாலே.
நம்ம வெத்திரிமா
என்ன அந்த மாடு போய் கீஞ்சி போச்சு கீஞ்சி போச்சு நீங்கிறா டான்ஸ் அது.
டாக்டரா? ஆமா, நம்ம வெத்திரிமா?
ஏண்டா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வணக்கம். யாருக்கும் வணக்கம்?
ஏமா?
ஏண்டா வணக்கத்தை ஒரு முறை ஒழுங்கா வச்சா போதும், புரியுதா?
ஆ ஆ
ஏன் தப்பா நினைக்கிற?
ஏண்டா
அவன் எதை வச்சாலும் ஸ்ட்ராங்கா தான் வைப்பான்.
ஆமா.
இவனா ஸ்ட்ராங்கா வைப்பான்? ஆளை பார்த்தா அப்படி தெரியலையேடா.
அவனை ஆளை பார்த்தா தெரியாது. அவன்
ஏய், நம்ம பாக்கலாமா?
வேண்டாம் வேண்டாம், சொல்லாத சொல்லாத. என்ன தப்பா பாக்க?
அதுதான்.
டேய் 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 என்னடா
ஐயோ வேணாப்பா,
ஏமா?
டேய், அது பார்த்தா அது ஆட்டு டாங்கில் போய் சேர்ந்துரும்.
அதை பார்த்தா நான் பயந்துருவேன்டா.
ஆ
பூசு, இதுல இருந்து பூசு வேலை தான் உனக்கு.
ஆமா, இதோட பூசு வேலைதான் அது.
ஆமா. ஏண்டா நீங்கள் இருவரும் வந்து விட்டீர்கள், இன்னும் மன்னரை
ஓ ஆ
இதோ மன்னர் வருகிறார்.
காணவில்லையே.
இப்போ வராது.
வாருங்கள் அத்தா, வணங்குகிறேன்.
நல்ல முறையில் இருக்க வேண்டும்.
என்னை அழைத்த காரணம் என்ன?
உன்னை அழுத்த என்ன தெரியுமா? அயல்நாடு சிலையிற பிள்ளைகள் ஜெயச்சந்திரன், ரவிச்சந்திரன் இருவரும் தாயக செய்தி வந்துள்ளதுடா.
வராங்க வராங்க. இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம், இது உனக்கு சம்சாரமா இல்ல அவனுக்கு சம்சாரமா?
என்னடா? எனக்கு தான்டா.
அங்க பாரு, அங்க.
சரி,
என்ன நியாயம் பண்றான் பாரு.
என்னவா?
என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
நீ பிடிக்கல, நீ பிடிக்கல.
அதானே
இருவரும் தாயக செய்தி.
நீ சும்மா நின்னுக்கிற, அவன் புடிச்சுக்கிறான்.
யாரும் பிடிக்கலன்னா நான் பிடிக்க சொல்றேன்.
இல்ல இப்ப கூட சொல்றேன், இப்ப கூட
ஏய்,
என்ன சொல்றேன்?
சொல்றேன்பா, நீ டைவர்ஸ் பண்ணிடு.
ஏய்
அண்ணா, நீ டைவர்ஸ் பண்ணு.
அப்ப நல்ல
டேய் சபையா, you divorce பண்ணோம். மத்த தூக்கி மறுநாள் இருக்கான்.
நான் போடா.
ஏய்,
அத்தா சொல்ல வந்த விஷயத்தை சொல்லுங்கள்.
நம்ம இரு பிள்ளைகளை தாயக செய்தி வந்துள்ளதம்மா.
அப்படியா அத்தா?
ஆமா.
நம்முடைய பிள்ளைகள் நாட்டிலிருந்து எப்பொழுது திரும்புவார்கள் என்று ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன்.
அப்படியா?
அந்த
நம்ம பார்க்கணும், நம்ம பார்க்கணும்,
டேய் டேய், என்ன என் இரு பிள்ளைகளடா.
டேய், அது குழு வந்துச்சா?
நம்ம பார்க்கணும்.
அப்படியா?
இதோ பாருங்கள் அத்தா, உடனே அவர்கள் வரவுக்காக ஏற்பாடு.
ஏ, அப்படியா? சீக்கிரம் புறப்பாடு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம்.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறப்பதா? உன்னை தன்னை ஊமையாக்கி தலகுனிய வைப்பதா? தலகுனிய வைப்பதா? அங்கே
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ன போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர் தின்பதும், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர் தின்பதும், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
அங்கே
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், கம்பன் பாடிய கன்னித்தமிழ், அவ்வை பாடிய அழகு தமிழ், திருவள்ளுவன் பாடிய செந்தமிழ், வந்தார வாழவுக்கு செந்தமிழ் நாடு ஈர்க்கும் நிலை என்ன? சூது, சுரண்டல், பொய், புரட்டண்டு தலைவிரித்தாடும் இந்த சூழலை ஒழிக்க கடமை, கண்ணியம், கட்டுப்பாடென இம்மூன்றையும் என் உயிர் மூச்சா கொண்டு அனந்தபுரி நாடு அனந்தபால மன்னருக்கு மூத்த மகனாக பிறந்து ஜெயச்சந்திரன் என்று பெயர் வகித்து யாதொரு குறை இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் நானும் என் தம்பியும் அயல்நாடு சென்று தாயகம் திரும்புகின்ற வேளையிலே அண்ணா, ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஆகையால் அக்கரையை கடக்க முடியாது என்பதற்காக அதோ தெரிகின்ற விரிந்த நர்மலை தங்கி உறங்கினோம். என் தம்பியோ நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறான். இதுதான் நல்ல சமயம். அருகாமல் இருக்கின்றது அதிசயபுரி நாடு. இப்போதே சென்று என் அத்தை மகள் சுமித்ராவை சந்திக்க வேண்டுமே. சுமித்ரா!